பம்பரமாய் சுழன்று தமிழக நலனுக்காக உழைத்துக் கொண்டிருக்கும் எங்கள் அன்பு துணை முதல்வருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழும் ராமாபுரம் வா. செல்வகுமார், தலைமை பொதுக்குழு உறுப்பினர், பெருநகர சென்னை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர், வரி விதிப்பு மேல்முறையீட்டு குழு உறுப்பினர், சென்னை தெற்கு மாவட்டம்.
அண்மை செய்தி. சென்னை, கடலூர், நாகை உள்ளிட்ட 9 துறைமுகங்களில் மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். வங்கக்கடலில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மணிக்கு 13 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது இன்று மாலை 5:30 மணிக்குள் புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளதால் 9 துறைமுகங்களில் மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் நௌஷாத் வழங்க கேட்கலாம். நௌஷாத், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் சங்கரி. சென்னை, கடலூர், நாகை உள்ளிட்ட 9 துறைமுகங்களில் மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கிறது. வங்கக்கடலில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மணிக்கு 13 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று மாலை 5:30 மணிக்குள் புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளதால் 9 துறைமுகங்களில் மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கிறது. இதனால் குறிப்பாக மீனவர்கள் யாரும் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என ஏற்கனவே வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. யாரேனும் ஆழ்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தால் அவர்களுக்கு தகவல் கொடுக்கப்பட்டு அருகில் இருக்கக்கூடிய துறைமுகங்களில் அவர்கள் செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக மீன்வளத்துறை சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் டெல்டா மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் அதிகப்பட பாதிப்பு இருக்கும் என வானிலை ஆய்வாளர்கள் தகவல் தெரிவிக்கிறார். இருந்த போதிலும் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வண்ணம் இருப்பதற்காக அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருப்பதாக தமிழக அரசு சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை வேற முன்வைத்து தமிழக முதல்வர் கூட நேற்று குறிப்பாக அந்தந்த மாவட்ட ஆட்சியுடன் காணொலி காட்சியின் வாயிலாக ஆலோசனை மேற்கொண்டார். அந்த ஆலோசனையில் குறிப்பாக தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை குறிப்பாக முகாம்களில் தங்க வைக்க அனைத்து ஏற்பாடு செய்யப்பட வேண்டும் மற்றும் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் அங்கு அனுப்பி வைத்திருப்பதாகவும் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய அடிப்படை உணவு அனைத்துமே கிடைக்க அனைத்து ஏற்பாடு செய்ய வேண்டும் என ஏற்கனவே முன்னெச்சரிக்கை எடுத்துவிட்டனர். இருந்த போதிலும் தற்சமயம் இந்த புயலின் தாக்கம் அதிகமாக இருக்குமோ, இதோட பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கும் என்ற அச்சம் மக்கள் மத்தியில் இருந்தாலும் கூட குறிப்பாக துறைமுகம் சார்பாக இந்த 9 துறைமுகங்களில் மூன்றாம் எண் குறிப்பாக புயல் எச்சரிக்கை கொண்டு ஏற்றப்பட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் கரையோரக்கூடிய இந்த புயலால் கரையோரக்கூடிய படகுகளுக்கு பாதிப்பு ஏற்படுமோ என்ற அச்சமும் மீனவர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா கடலுக்கு செல்லவில்லை, மாறாக கடலோரமாக கடற்கரையில் குறிப்பாக எங்களுடைய வாகன படகுகளை நிறுத்தி வைத்துள்ளோம், அதற்கு பாதிப்பு ஏற்படுமோ அச்சம் இருப்பதாக மீனவர் சார்பாக தெரிவித்தாலும் கூட இந்த புயல் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்துதான் பார்க்க வேண்டும் என வானிலை ஆய்வாளர் தெரிவிக்கிறார்கள். சங்கரி.